நாட்டிலுள்ள ஆசிரியர்கள் பணியில் சேர்ந்து ஈராண்டுகள் பூர்த்தியானால் எவ்வித நிபந்தனையுமின்றி அவர்கள் பணியிட மாற்றத்திற்கு விண்ணப்பிக்கலாம் என்று இவ்வாண்டு ஆசிரியர் தின நற்செய்தியாக கல்வி அமைச்சு அறிவித்திருந்தது அறிவாசான்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. முந்தைய காலங்களில், குறிப்பாக 80, 90ஆம் ஆண்டுகளில் புதிய ஆசிரியர்களாக பொறுப்பேற்றவர்களுக்கு அவர்கள் விண்ணப்பிக்கும் இடங்களில் கல்வி அமைச்சு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருந்த நிலையில் 2010ஆம் ஆண்டிற்கு பின்னர் அந்த விதிமுறையை அமைச்சு கடினமாக்கியது. இதனால் வேலைக்கு சேர்ந்து பல ஆண்டுகள் ஆயினும் பணி இடமாற்ற கனவு இன்னும் பல ஆசிரியர்களுக்கு நனவாகாமலேயே இருக்கும் வேளையில் அமைச்சின் அண்மைய அறிவிப்பு ஆசான்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பொதுவாக ஒரு பள்ளியில் வேலைக்கு சேர்ந்த ஆசிரியர் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு பின்னர் பணியிட மாற்றத்திற்கு விண்ணப்பிக்கலாம். குறிப்பாக அந்த ஆசிரியர் வேலைக்கு சேர்ந்த 3 ஆண்டுகளுக்கு பின்னர் அவரை நிரந்தரப்படுத்தும் நடவடிக்கையை பள்ளி நிர்வாகம் மேற்கொண்டு அதை கல்வி சேவை ஆணையத்தின் பரிசீலிப்புக்காக தலைமை ஆசிரியர் அனுப்பி வைப்பார். ஆனால் அவ்வாறு விண்ணப்பிக்கும் அத்தனை பேருக்கும் அந்த வாய்ப்பு கிடைப்பதில்லை. மாறாக விண்ணப்பிக்கும் பள்ளிகளில் மொழி இடம் காலி இல்லை, சம்பந்தப்பட்ட ஆசிரியர் இடத்தை அப்பள்ளியில் நிரப்புவதற்கு மாற்று ஆசிரியர்கள் பற்றாக்குறை போன்ற காரணங்களை முன்னிறுத்தி 5 ஆண்டுகளுக்கு மேலாகியும் பல ஆசிரியர்கள் இடமாற்றம் கிடைக்காமல் சிரமப்படுகின்றனர். இதனால் திருமணம் புரிந்த பலர் தங்களின் இணையரை பிரிந்திருப்பது, பிள்ளைகளை கண்காணித்துக் கொள்ள முடியாத சூழ்நிலை, பெற்றோரை பராமரிக்க முடியாத நிலைமை போன்ற பல்வேறு இடர்பாடுகள் ஆசிரியர்களின் மிகப்பெரிய சவால்களாக இருந்து வந்தன. இவற்றிற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் கல்வி அமைச்சின் அறிவிப்பு இருப்பதாக ஆசிரியர்கள் சிலர் Bernama செய்திகளிடம் பகிர்ந்து கொண்டனர்.
நான் வந்து இப்போ ஒரு ஜெர்மன் லாங்குவேஜ் வாத்தியாராக வேலை செய்கிறேன். SMK புக்கிட் பண்டாராயா பங்சால வேலை செய்கிறேன். ஸோ நான் வந்து ஒரு வாத்தியார், இங்கே ஒரே ஒரு ஜெர்மன் லாங்குவேஜ் வாத்தியார். நான் இங்கே 3 வருஷமாக சொல்லிக் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இங்கே 3 வருஷமாக சொல்லிக் கொடுத்ததில் நான் நடுவில் வந்து கல்யாணம் பண்ணி செண்டாயனில் இருக்கேன். ஸோ செண்டாயன்லேருந்து டெய்லி ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துக்கிட்டே இருக்குது. ஹெல்த் விஷயத்தில் சரி, காசு விஷயத்தில் சரி, டைம் விஷயத்தில் சரி, எனர்ஜி விஷயத்தில் சரி. ஸோ நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் கோ த்ரூ பண்ணிட்டு தான் இருக்கேன் இப்போ வரைக்கும்.
நிறைய ஆசிரியர்கள் வந்து வேற வேற இடங்கள்ல, கணவன் மனைவி வந்து வேற வேற இடங்கள்ல வேலை செஞ்சு அவங்க வாழ்க்கையில வந்து நிறைய பிரச்சனைகளை எதிர்நோக்குறாங்க. இந்த பிரச்சனையை வந்து நானும் எதிர்நோக்கியிருக்கேன். என்னோட மனைவி வேற பள்ளியிலையும் நான் வேற பள்ளியிலும் வேலை செஞ்சது வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. குடும்பத்தை வந்து பாத்துக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா, மேலும் என்னோட பெற்றோர்கள் வந்து ஒரு நோயாளிகளா இருந்ததுனால அவங்கள வந்து நானும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லணும். ஆனா நான் வந்து வேற இடத்துல வேலை செஞ்சதுனால ரொம்ப தூரமா இருந்ததுனால ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
தற்போது உட்புற பகுதியில் உள்ள ஒரு தோட்டப்புற பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றும் தமக்கு நகர்ப்புற பள்ளி அனுபவம் பெறும் ஆவல் இதன் மூலமாக நிறைவேறும் என்று ஆசிரியர் ஷாலினி பரமசிவன் நம்பிக்கையுடன் தெரிவித்தார்.
தோட்டப்புற சூழல்ல ஒரு மாணவர் எப்படி சிந்திப்பாங்க, அவங்க எதிர்நோக்கக்கூடிய சவால்கள், சிக்கல்கள் என்ன, அதை களைவதற்கு நான் என்ன வழிகள் எடுக்க வேண்டும், அந்த பணியிட சூழல், அதெல்லாமே வந்து எனக்கு இந்த தோட்டப்புற பள்ளி வழி கிடைத்த அனுபவங்களாக அமைகின்றது. ஆனா நகர்ப்புற பள்ளிகள் எப்படி இருக்கும், நகர்ப்புறத்துல ஒரு மாணவர் எப்படி சிந்திக்கிறாங்க, அவங்க எதிர்நோக்கக்கூடிய சவால்கள், சிக்கல்கள் என்ன, அதை களைவதற்கு நான் என்ன செய்யணும் போன்ற விஷயங்கள்லாம் வந்து போன்ற புதிய அனுபவங்கள் எனக்கு கிடைக்கணும்னா நான் பள்ளி மாற்றலாகி சென்றால் மட்டும்தான் அதை என்னால் பெற்றுக்கொள்ள முடியும்.
ஒரு புதிய இடத்திற்கு செல்லும் போதுதான் புதிய மாணவர்கள், ஆசிரியர்கள், பணியிட சூழல், புதிய அனுபவங்கள் போன்றவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என்பது தமது அசைக்க முடியாத நம்பிக்கை என்றும் அவர் கூறினார்.